சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக 2வது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு 27ஆம் தேதி காலை முதல் தற்போது வரை வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சுருளி அருவி சுற்றுலாத்தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த அருவியில் ஏராளமான பொதுமக்கள் குளித்துவிட்டு சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதியிலான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானம் அணை பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வனப்பகுதியில் உள்ள ஆற்றில் நீர்வரத்து அதிகமான காரணமாக சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு 2வது நாளாக வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். அருவி பகுதியில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்றும் தகவல் தெரிவித்தவுடன் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வர வேண்டும் எனவும் தேவையின்றி வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.